இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஆசை அழிவுக்கு காரணம் அப்படிங்கிறத ஒரு கதை வடிவில் வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா அந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா இதுல வந்து ஒரு பாம்பு சம்பந்தமான கதையா இருக்க போது, அதே மாதிரி முகிலன் அப்படிங்கிறவரு இதற்கு என்ன பண்றாரு, பாம்பு பிடிச்சு கொடுக்குறாரா இல்லையா அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு கதை தான் பாத்தீங்கன்னா இந்த கதை. அதனால வீடியோ பாத்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். முகிலன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு பாம்பாட்டியா இருக்காரு. இவர் ஒரு கிராமத்துல வசிச்சு வர்றாரு. அருகில இருக்கக்கூடிய நகரங்கள்ல அல்லது அவங்க வீட்டுல ஏதாவது பாம்பு புகுந்துருச்சு அப்படின்னா அதை பிடிச்சு அதை கொண்டு போயிட்டு காட்டுல விடுறதா இவருடைய வேலையா இருந்துச்சு. இவருடைய இன்னொரு முக்கியமான வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு விவசாயி. விவசாயம் பண்ற நேரங்களை தவிர்த்து ஃப்ரீயா இருக்கக்கூடிய டைங்கள்ல இந்த மாதிரி பாம்பு பிடிச்சு மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி கிடைக்க நேரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பாம்பு பிடிச்சு கொடுப்பதற்கு அவருக்கு பணமும் வந்து கிடைக்குது. அதனால அந்த பணத்தை யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா அவங்களோட பசங்களை வந்து படிக்க வைப்பதற்கு வீட்டு செலவுக்கெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து நடக்குது. இந்த பாம்பு பிடிக்கிறாரு இல்லையா, இவரை தேடி வந்து ஒரு கூட்டம் வந்து வரப்போகுது. இந்த கூட்டம் எதுக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாம்புகளை ஆராய்ச்சி பண்றாங்க இல்லையா, அவங்க தான் வந்து இவரை தேடி வந்து வர்றாங்க. இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு காடு இருக்குது. அந்த காட்டுல ஒரு ராஜநாகம் இருக்கு. அந்த ராஜநாகம் 100 ஆண்டுகளுக்கு மேல் வந்து வாழ்ந்து வருவதாக வந்து கேள்விப்பட்டு அதை ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம் வந்து கிளம்பி வந்திருக்கு. இதற்கு ஒரு முக்கியமான உதவி தேவைப்படுது. அந்த நேரத்துலதான் முகிலனை பத்தி வந்து கேள்விப்படுறாங்க. முகிலனை பத்தி கேள்விப்பட்ட உடனே வந்து முகிலனை தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் வீட்டை நோக்கி வந்து போறாங்க. அவர் வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கடையில முகிலனை பற்றி கேட்கிறாங்க. ஓ, அவனா, அவன் இங்கெல்லாம் வந்து இருக்க மாட்டான், அவன் தோட்டத்து வீட்டுலதான் இருப்பான், இந்த வீட்டுல வந்து அவங்க அப்பா அம்மா தான் இருக்காங்க, அவன் வந்து ஒரு சின்ன வீடு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கட்டி வச்சிருக்கான், அந்த இடத்துல தான் அவன் ரெஸ்ட் எடுப்பான், தங்குவான், எல்லாமே பண்ணுவான், இங்க வந்து இருக்க மாட்டான் அப்படிங்கிறத சொல்லி அனுப்பிடுறாங்க. இவங்களும் வந்து அந்த இடத்த நோக்கி பார்த்தீங்கன்னா இப்ப வந்து கிளம்புறாங்க. முகிலன் வந்து அந்த இடத்துல ஒரு கட்டில் போட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு தன்னைத்தானே வந்து பேசி கொண்டிருந்தான். அப்ப என்ன பேசிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாத்தி அந்த உலகத்தை ஒருவன் அடுத்தவனை பார்த்து பொறாமப்படுறான், தேவையை மீறி செலவு செய்யறான், பணத்துக்காகவும் புகழுக்காகவும் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறான். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பது போல் ஒரு சிந்தனையில் சரியாக இல்லாம குழப்பத்திலேயே மனுஷன் வந்து சுத்திக்கிட்டு இருக்கான். அவனுடைய வாழ்க்கை இப்படியே போய்கிட்டு இருக்கு. உன்னையும் என்னையும் பார்த்தா வேடிக்கையா இருக்கு, என்னடா உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அவனே வந்து பேசிக்கிட்டு இருந்தான். இவர்கள் வந்து ரொம்ப நேரமா நிக்கிறாங்க. அவன் பேசிக்கிட்டு இருக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவன் என்ன பேசுறான் அப்படிங்கிறத இவன் காது கொடுத்து சரியா கேட்கல. ஏன்னா இவங்க வந்து இப்ப இவன்ட்ட என்ன பேசலாம், என்ன பேசினா அவன் வந்து ஓகே சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி அந்த பிளான்ல அவங்க வந்து இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுடைய காரியம் வந்து ஆகணும், அந்த யோசனையிலேயே அவங்க பாத்தீங்கன்னா இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா இவங்க 2-3 பேர் வந்து இப்ப முகிலனை வந்து பக்கத்துல போறாங்க. போயிட்டு முகிலா முகிலா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவன் வந்து கண்டுக்கல. ஏன்னா அவன் வந்து ஏதோ ஒரு யோசனையில வந்து இருப்பான். இப்ப கடைசியா முகிலா அப்படிங்கிற மாதிரி வந்து இதுல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஹெட்டு வந்து கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே வந்து, என்ன சார் பாம்பு பிடிக்கணுமா, ஒரே கூட்டமா வந்திருக்கீங்க, ஒரே ஒரு ஃபோன் பண்ணி தான் நானே நேர்ல வந்திருப்பேனே, ஏன் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கறான். முகிலா, நீ சொல்றது கரெக்டு தான், ஆனா நாங்க சொல்ல வந்த மேட்ரே வேற, கொஞ்சம் காது கொடுத்து கேளு, இந்த மேட்டர் ரொம்பவே வந்து சீரியஸான மேட்டர் அப்படின்னு சொன்ன உடனே, ஓ அப்படியா, சரி சொல்லுங்க என்னன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து முகிலனும் சொல்றான். உடனே அவங்க ஒரு பேப்பரை நீட்டிட்டு இதுல சைன் போடு, அப்பதான் நாங்க வந்து சொல்வோம், இது வந்து பெரிய மேட்டர் அப்படின்னு சொன்னோடனே முகிலனுக்கு உடனே கோவம் வந்துடுது. என்ன ஏதுன்னு எதுவுமே சொல்ல உடனே வந்து ஒரு அக்ரிமெண்ட் நீட்டி இதுல சைன் போட சொன்னா நான் அதெல்லாம் போட்டுருவானா, அதெல்லாம் போட முடியாது, ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்போ வந்து அந்த பத்தின விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட சொல்றாங்க. இது வந்து ரொம்ப வந்து சிக்கலான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ராஜநாகம் அப்படிங்க இருக்கு அந்த காட்டுல இருக்கக்கூடிய இந்த ராஜநாகத்தை நாங்க வந்து ஆராய்ச்சி பண்ண போறோம். அந்த ஆராய்ச்சி பண்றதுனால பாத்தீங்கன்னா நிறைய பேரை வந்து குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இவங்க எதுக்கு வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காட்டுல இருக்கக்கூடிய இந்த ராஜநாகம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து மண்ணுலையும் மலையிலையும் அங்கே எங்க போகக்கூடிய ஒரு இது. இந்த காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அதிகமான தங்கம் அப்படிங்கிறது அந்த மண்ணுல இருக்கு. அந்த தங்கம் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த பாம்போடைய தோலுல ஒட்டக்கூடிய ஒரு தன்மை படைத்தது. ஏன்னா இது வந்து ஒரு 100 ஆண்டுக்கு மேல வாழக்கூடிய ஒரு பாம்பு. இந்த பாம்பு அடிக்கடி வந்து சட்டை கழட்டணும் பாத்தீங்கன்னா அந்த சட்டை பூராமே பாத்தீங்கன்னா தங்கமாவே இருக்கும். ஆனா இந்த காட்டுல யாருனாலையும் ஈஸியா வந்து போக முடியாது. இதை அறிஞ்ச இவங்க பாத்தீங்கன்னா இந்த முகிலனுடைய ஹெல்ப்பை வந்து தேடுறாங்க. இந்த விஷயம் வந்து முகிலனுக்கு எதுவுமே தெரியாது. தெரியாம தான் பாத்தீங்கன்னா இப்போ வந்து அக்ரிமெண்ட்ல சைன் வாங்குறாங்க. இவங்க சொல்லக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா அந்த பாம்பை ஆராய்ச்சிக்கு எடுக்கிறாங்க. அந்த ஆராய்ச்சி மூலமா வந்து ஒருத்தவங்களை காப்பாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஆனா இவங்க போறது வந்து வேற ஒரு பிளானுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. அந்த பாம்பு பொறுத்தவரை பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண பாம்பே கிடையாது. கிட்டத்தட்ட 10 அடிக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு பாம்பு. ஏன்னா 100 வருஷத்துக்கு மேல பாத்தீங்கன்னா அது வந்து அந்த இடத்துல வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு. ரீசெண்டா அந்த சைடு போன ஒருத்தவரை வந்து அந்த பாம்பு வந்து சம்பவம் பண்ணிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து முகிலன் வந்து இந்த டீம்கிட்ட சொல்றாரு. இவங்க எதுக்குமே பயப்படுற மாதிரி இல்லை, வர்றதை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பிளான்ல வந்த மாதிரி தான் இருக்கு. உடனே பாத்தீங்கன்னா இப்ப சில விஷயங்கள்லாம் சொல்றாங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்றாங்க அப்படின்னா, ரொம்ப ரிக்வஸ்டா வந்து கேட்கறாங்க. உன் குழந்தைய நாங்க வந்து படிக்க வைக்கிறோம், உனக்கு வீடு வாசல் எல்லாமே நாங்க வந்து ஏற்பாடு பண்ணி தரோம், உனக்கு கஷ்டமே இருக்காது, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை உனக்கு வந்து உருவாக்கி தர்றோம் அப்படின்னு சொன்னதுனால வந்து இப்ப அவன் கடைசியா ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்டது வீடு அந்த விஷயத்துக்காகலாம் கிடையாது, அவங்க குழந்தைகளை வந்து படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு விஷயத்துக்காக பாத்தீங்கன்னா அவன் வந்து இப்ப ஓகே நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒத்துக்கிறான். எவ்வளவு வேணாலும் பணம் தரோம்னு சொல்லி ஒத்துக்காத ஒரு ஆள் வந்து குழந்தைய வந்து படிக்க வைக்கிறேன், ஒரு பெரிய ஆளாக்குறேன் அப்படின்னு சொன்னதுனால வந்து இப்ப அவன் அந்த அக்ரிமெண்ட்ல வந்து சைன் போடுறான். அந்த அக்ரிமெண்ட்ல சைன் போட்ட உடனே இப்ப இவங்க வந்து கிளம்புறதுக்கான பிளான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க ஊர்லயே தங்கி ஒரு நாள் பொழுத வந்து கழிக்கிறாங்க. அந்த இடத்துலயே டிஃபன் சாப்பிடுறாங்க.
இந்த ஊரை பத்தின விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நாள் வந்து இப்போ முடிய போகுது. இப்போ இந்த குழுல வந்து எத்தனை பேர் வந்து இந்த காட்டுக்கு போக போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 10 பேர் வந்து போக போறாங்க. அதுல ஹீரோ ஒரு ஆளு, இல்ல 2 லேடிஸ் வந்திருக்காங்க, ஒரு வயசான ஒரு ஆள் வந்திருக்காரு, 6 பசங்க வந்து இருக்காங்க. மொத்தம் வந்து இந்த 10 பேர் தான் அந்த காட்டுக்குள்ளேயே வந்து போக போறாங்க. அந்த காடு எங்க இருக்குன்னா அந்த கிராமத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவுல தான் இருக்கு. ஆக்சுவலி அந்த இது இருக்கு பாத்தீங்கன்னா அந்த காடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பளிங்கு மலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலைக்கு தாண்டி தான் பாத்தீங்கன்னா அந்த காடு அப்படி இருக்கு. இந்த பளிங்கு மலைக்கு மேலே ஏறி இறங்கினா தான் அவங்களால வந்து போக முடியும். இதற்காக ஒரு பிரத்யேகமாக பாத்தீங்கன்னா பாதை வந்து அமைச்சிருக்காங்க. கடப்பாறையை கொண்டு வந்து அந்த பளிங்குல செதுக்கியிருக்காங்க. அதெல்லாம் ஏறி பாத்தீங்கன்னா 200-300 அடிக்கு மேல ஏறி அதை தாண்டி தான் அந்த காட்டுக்கே வந்து போக முடியும். வேற வழியே இல்லை. மலை அப்படிங்கிறது வந்து சுத்திலும் இருக்கு, அதுக்கு நடுவுல தான் இந்த காடு அப்படிங்கிறது இருக்கு. இந்த மாதிரி இவ்வளவு ஒரு சிக்கலான இடத்துலதான் அந்த பாம்பு அப்படிங்கிறது வாழ்ந்துட்டு வருது. வேற வழி இல்லை. இப்ப அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. 3 நாளுக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து டிராவல் பண்ணி போயிட்டு வர்றதுக்கு 3 நாள் ஆகும். இந்த 3 நாள்ல இவங்க வந்து முடிக்கல அப்படின்னா ரிட்டர்ன் வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அக்ரிமெண்ட்ல அவன் பேசி தான் வந்து சைன் போட்டிருப்பான். ஒருவேளை பாம்பை பிடிக்க முடியலன்னா நம்ம வந்து ரிட்டர்ன் வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அந்த அக்ரிமெண்ட்ல வந்து சைன் பண்ணியிருப்பான். இப்போ வந்து எல்லாருமே வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நடந்து மெதுவா பேசிக்கிட்டே போறாங்க. பேசிட்டு போகும்போது வந்து ஒருத்தன் சொல்றான், அந்த மலையில என்னால ஏற முடியுமா, இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறான். கடைசியா ஒரு வழியா வந்து இந்த மலையில வந்து பாதி மலையில வந்து தாண்டிடுறாங்க. பாதி மலை தாண்டும் பொழுதே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஈவினிங் ஆயிடுது. ஈவினிங் ஆகி அந்த மலையில இருந்து கீழே இறங்குறாங்க. அப்பவே வந்து நைட் ஆயிடுது. கிட்டத்தட்ட அந்த மலையை ஏறி இறங்குறதுக்கே வந்து ஒரு நாள் வந்து ஆயிருக்கு. இப்போ வந்து அந்த காட்டுக்குள்ள அவங்க வந்து என்ட்ரி ஆயிட்டாங்க. நைட்டு அந்த காட்டுக்கு உள்ள போகாம அந்த மலைக்கு அடிவாரத்திலே வந்து தங்குறாங்க. தங்கிட்டு இப்ப காலையில ஆகுது. பக்கத்துல ஒரு அருவி ஓடுது. அந்த இடத்துல குளிச்சுட்டு எல்லாமே பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இப்ப கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இப்ப வந்து அவங்க வந்து போகக்கூடிய ஒரு இடம், அதாவது கரெக்டா எக்ஸாக்டா வந்து அந்த பாம்பு எங்க இருக்கும் அப்படிங்கிற விஷயம் பாத்தீங்கன்னா முகிலனுக்கு வந்து தெரியும். ஏன்னா முகிலன் வந்து தேன் எடுப்பதற்காக வந்து அடிக்கடி இந்த காட்டுக்குள்ள வந்து போயிருப்பான். அதனால வந்து இவனுக்கு அந்த பாம்பு எங்க இருக்கு அப்படின்னு தெரியும். இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவன் வந்து பாம்போடைய பேசக்கூடிய ஒரு பயிற்சியை எடுத்துக்கொண்டவன். இவனால வந்து பாம்பு என்ன சொல்றது அப்படிங்கிறத இவனால வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதனாலேயே தான் இவனை வந்து முதல்ல வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ உண்மையிலேயே என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நீங்க வந்து பார்க்க போறீங்க. இப்போ இந்த மலைப்பகுதிக்கு இவங்க இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து உள்ளக்க போறாங்க. இவங்களுடைய முக்கியமான பிளான் என்ன அப்படின்னா வந்து இவனால வந்து பாம்போடைய பேச முடியும். அதனால வந்து பாம்புக்கு இவனை வச்சு வந்து ட்ரைனிங் கொடுத்து அந்த பாம்பை வந்து இந்த மாதிரி வந்து தங்கம் இருக்கு பார்த்தீங்கன்னா அதை வந்து மைனிங் பண்றதுதான் அவங்களுடைய பிளான்லயே வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பாம்புகளை வந்து குட்டி போட வச்சு அந்த காடு பூரா போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்தை எடுத்துட்டு வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி வந்து ஒரு பிளான் வந்து வச்சிருக்காங்க. அதற்கு வந்து தேவைப்படுற இறைச்சி வந்து இவங்க கொடுக்குற மாதிரியும் பிளான் பண்ணி தான் வந்து ஒரு ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் வச்சு தான் வந்து இதை பண்றாங்க. இது எதுவுமே பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு வந்து தெரியாது. தெரியாம தான் அது எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இந்த பாம்பு பிடிக்கிறதுக்கு ஒரு பிளான் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் கோழியை வச்சு பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோழி வைக்கிறாங்க. இந்த கோழியை வச்ச உடனே வந்து அந்த பாம்பு வருது. அந்த பாம்பு வந்துட்டு இந்த கோழியை மட்டும் எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா போயிடுது. ஏன்னா இவங்கெல்லாம் அசையாம ஓரத்துல உட்காந்துருக்காங்க. இவங்க வந்திருக்கிறதே இது தெரியாது. அந்த பாம்புக்கு வந்து எடுத்துட்டு அது பாட்டுக்கு வந்து போயிருது. இவங்களால வந்து பிடிக்க முடியாது. இவங்க செட் பண்ண அந்த கூண்டு பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு போனதுக்கு அப்புறம் தான் வந்து ரிலீஸ் ஆகுது. அதனால வந்து இதுல ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. கடைசியா வந்து இன்னொரு முயற்சியும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல தான் இந்த பாம்பு பத்தின சில விஷயங்கள்லாம் வந்து சொல்றாங்க. இந்த காடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அடர்ந்த காடு. உள்ளக்க யாரு போனாலும் எங்க இருக்காங்கன்னே ஒரு ஹெலிகாப்டர் மூலமாக கூட பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா உள்ளக்க இருக்கிறவங்க உள்ளக்க தான் இருப்பாங்க, வெளியில இருந்து பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு காடு. இதுல தான் வந்து இப்போ இவங்க வந்து உள்ளக்க இறங்கியிருக்காங்க. இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்ன பண்றாங்கன்னா, இப்போ வந்து மெதுவாக பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து போறான். ஏன்னா அந்த மகுடி இருக்கு பார்த்தீங்கன்னா அதை எடுத்துட்டு போறான். வேற வழி இல்லை, இறைச்சி வச்சும் இது பண்ண முடியல, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு அந்த பிளான். இப்போ வந்து இவனே பார்த்தீங்கன்னா மகுடி எடுத்துக்கிட்டு மெதுவாக வந்து போறான். அந்த பாம்பு அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஆடுற மாதிரியே வந்து பண்ணுது. அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த பாம்பை பக்கத்துல இருந்த ஆள் வந்து சும்மா இல்லாம கீழே இருக்கக்கூடிய ஒரு கிளையை மிதிச்சு அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடான். டிஸ்டர்ப் பண்ண உடனே வந்து அந்த பாம்பு சும்மா இருக்குமா, உடனே வந்து அந்த இதுல வந்து டைவர்ட் ஆனது. உடனே அந்த சவுண்ட் வந்துச்சு பார்த்தீங்கன்னா அவனை நோக்கி போயிட்டு அவனை வந்து கடிச்சிருது. இப்போ வந்து இந்த கடிச்ச ஆள் வந்து இறந்துடுறான். இதே மாதிரியே வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயம் வந்து தவறு பண்றாங்க. அதனாலேயே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உயிர் வந்து போயிடுது. ஹீரோக்கு வந்து தெரிஞ்சிருச்சு இவங்க வேற ஏதோ ஒரு பிளான் வந்திருக்காங்க அப்படிங்கிறது. கடைசியா வந்து இப்போ என்ன நடக்குது அப்படின்னா வந்து அந்த இடத்துல ஹீரோ மட்டும் தான் இருக்கான். அந்த பாம்பை வந்து பிடிக்கல, அந்த இடத்துல இருந்து அவன் வந்து கிளம்பிடுறான். ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து இறந்துட்டாங்க. இப்போ வந்து ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. இது வந்து ஆசையே அழிவுக்கு காரணம் அப்படிங்கிறது இந்த கதையில இருந்து உங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கும். இவங்க எல்லாமே வந்து ஒரு பெரிய விஷயத்துக்கு ஆசைப்பட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. ஆனா கடைசியா பாத்தீங்கன்னா அவங்களுடைய உயிர் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து போயிருது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹீரோ வந்து ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டான். அவனே பேசியிருப்பான், இந்த மாதிரிலாம் ஆசைப்படக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அவனே அன்னைக்கு பேசியிருப்பான். ஆனா ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவன் வந்து ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறான். ஆனா அந்த ஆசை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நிறைவேறல. அதுவும் வந்து பாதியிலேயே பாத்தீங்கன்னா ஒரு கதை மாதிரியே வந்து முடிஞ்சிருச்சு. இப்படிதான் வந்து நம்ம ஆசைப்படுற விஷயம் ஒரு சரியான விஷயமா இருந்தா அந்த இலக்கை நம்ம வந்து அடையிறது வந்து ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி ஒரு சிக்கலான விஷயமா இருந்துச்சு அப்படின்னா அது அடைவதும் அடையாமல் இருப்பதும் பார்த்தீங்கன்னா நம்ம கையில இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். பாய்.